தினகரன் சிவலிங்கம் இயக்கத்தில் நீலம் புரொடக்ஷன் மற்றும் பலூன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பாட்டில் ராதா. இந்த படத்துல குரு சோமசுந்தரம், சஞ்சனா நடராஜன், ஜான் விஜய் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பாட்டில் ராதா திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் மற்றும் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் பாடலாசிரியர் தனிக்கொடி அவர்களை.
உமாதேவி, ரமேஷ் வைத்யா பாடலை பற்றி பேசியதற்கு பிறகு என்ன பேசுறேன்னு தெரியல. இந்தியாவின் தமிழ் சினிமாவின் உலக அடையாளமாக இருக்கிற அரும்பெரும் மேடை இது. அத்தனை இயக்குநர்களும் மிகப்பெரிய இயக்குநர்களும் இந்திய அடையாளமாக உலகத்திற்குரிய வரும்போது கூட பேசிக்கிட்டு இருந்த அதிகர் தோழர், நம்ம கண்ணாடி பிரச்சனையை பேசும்போது மிஸ்கின் சார் வந்துட்டார், அதனால கண்ணாடியை கழட்டி. இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பை எப்படி வந்ததுங்கிறத மட்டும் நான் சொல்லிட்டு சுருக்கா முடிச்சிடுறேன். பாடல் எல்லாமே முடிஞ்சிருச்சு, படமும் முடிஞ்சிருச்சு. ஒரு பாடல் மட்டும் ஒரு வாரத்தில் வேணும் அப்படின்னு தினகரன் சொல்லி அதியன் தோழர் வந்து நீங்கள் தனிக்கொடி தோழரை ட்ரை பண்ணுங்க, அவர் செய்வாருன்னு சொன்னாங்க. அதே போல் வந்தார். அந்த அப்படி தான் நான் அறிமுகமானேன். அதே மாதிரி ஒரு ஒரு வாரத்தில் அந்த பாடலை வந்து ரெக்கார்டிங் முடித்தோம். நான் வந்து ஜான் ரோல்டன் சாரை சொல்லணும், எனக்கு இது ரெண்டாவது படம் நீங்கள் கொடுக்கறது. ஆனால் நம்ம உமா தோழர் சொல்கிறாங்க, உண்மையிலேயே ஃபஸ்ட்டு பாட்டை பாடினது நீங்கள் எனக்கு தான் பாடிருக்கீங்க. ராட்சசி படத்தில் என் பாட்டை பாடினது நீங்கள் தான். அதுபோல் தொடர்ந்து எங்களுடைய பயணம் இருக்கிறது. உண்மையிலேயே இந்த படத்தில் மிக மிக முக்கியமான பாடலை அதென்ற யாரோ சொன்னாங்க, அந்த பாட்டை ஒளிபரப்பாமல் இருக்கிறதுக்கு அந்த கண்டென்ட் ரிலீஸ் ஆயிருமோ அப்படிங்கிறதுக்காக என்னுடைய பாடல் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். எழுத்தாளர் பிரபஞ்சன்ட்ட ஒரு ஒருத்தர் கேள்வி கேட்டார், நீங்கள் பார்ல உட்காந்து என் ஃப்ரெண்டோட குடிச்சிருக்கீங்க, நீங்கள் குடிகாரர் தானே அப்படின்னு. அதுக்கு பிரபஞ்சன் சொன்ன பதில் ரொம்ப முக்கியமான பதில், நான் குடிப்பவன் தான், ஆனால் குடிகாரன் அல்ல. உங்களுக்கு வித்தியாசம் தெரியுங்களா? குடிப்பவன் எப்போவாவது குடிக்கிறவன் தன்னுடைய கிரியேட்டிவ்காண்டியோ சந்தோஷத்துக்காண்டியோ நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக குடிப்பவன். ஆனால் குடிகாரன் என்பவன் தன் உழைப்பு, தன் வாழ்க்கை அத்தனையும் செலவு செய்து அதற்காக அழிந்து போகிறவன் குடிகாரன். எனவே நான் குடிப்பவன் தான், குடிகாரன் அல்ல என்று சொன்னார். ஆனால் இந்த படத்தில் ஒரு குடிகாரன் எப்படி மீண்டு வருகிறான் என்கிற ஒரு மையப்புள்ளியில் இருக்கக்கூடிய பாடலை எனக்கு தந்த இயக்குனர் சிவலிங்கம் அவர்களுக்கு என்னுடைய முக்கியமான நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன், எப்படி அதிகன் தோழர் அறிமுகமாகி சிவலிங்கம் எனக்கு ரெண்டு பேரும் ரஞ்சித் தோழர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு ஒரு படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க இந்த மேடையிலையும் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து தீவிர வெறித்தனமான ரசிகன். அவருக்கு அண்ணன் அண்ணன் கூப்பிடுவாரு, அந்த டிஸ்டன்ஸ்லேயே வச்சிருக்காரு. அந்த டிஸ்டன்ஸை உடைச்சிட்டு அதை உடைச்சிருக்குன்னு சொல்லி கேட்டு முக்கிய ஆளுமைகள் இருக்கிற இந்த அரங்கத்தை மதித்து பத்திரிகையாளர்கள் நீங்கள் இந்த படத்தை கொண்டு செல்வதன் மூலம் தமிழ் சமூகத்திற்கு ஒரு நல்ல காரியம் செய்வீர்கள் என்கிற அன்புணர்வோடு கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அழைக்கிறோம். மதுவுக்கு எதிராக மாறன். ஆம், உண்மையும் கூட. சமீபகால படங்களில் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கும் நடிகர். பாட்டில் வரும் பாட்டில் ராதா நடிகர் மாறன்.
நான் வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் அதாவது உலக சினிமா புக்கெல்லாம் வாங்கி நிறைய படிப்பேன். எனக்கு படிக்கிற ஆர்வம்லாம் உண்டு. இந்த இடத்துல குடிக்கிற ஆர்வம் உண்டான்னு கேட்கக்கூடாது, படிக்கிற ஆர்வம் மட்டும்தான் உண்டு. அப்போ வந்து உலக சினிமா கதைகள்லாம் பார்க்கும் போதோ ஆஹா அப்படின்னு சொல்லி நாளை ஒரு பத்து பாஞ்சு வருஷம் கழித்து நம்ம தமிழ் சினிமாவே வந்து உலக சினிமாவாக ஆக போகுது, அப்படிப்பட்ட படங்கள்லாம் எடுப்பாங்க அப்படின்னு ஒரு கனவோடு இருந்தேன். அந்த கனவுகளை நிறைவேற்றி இன்னைக்கு புரட்சி படங்களாக கொடுக்குற இயக்குநர்கள்லாம் வந்து அவங்க மத்தியில் நாமளும் வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சமகாலத்தில் நாமளும் நடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. நான் ஜேபிபி ட்ரெய்லர் அப்போ சொன்னேன், நான் இந்த இடத்துக்கு நான் எப்படி வந்தேன் அதே தான். அப்போ என்ன ஆச்சுன்னா வந்து அதுக்கப்புறம் படம் பாருங்கள், ஏன்னா புதுசு, நம்ம வந்து சும்மா ஜாலியாக காமெடி எல்லாரையும் கலாய்ச்சின்னு அப்படி போயிடுவேன். சரி நம்மளும் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளரும் டைரக்டர் சுரேஷ் சாரும் வந்து என்ன நடிக்க வச்சு இன்றைக்கி யார் எங்கே வெளியில் யார் பார்த்தாலும் ஜே பேபி அப்படின்னு ஒரு அடையாளத்தோடு என்னை வந்து பார்க்க வராங்க. நம்ம ஆச்சரியமாக இருக்குது. சின்ன பசங்க முதல் கொண்டு எனக்கு ஒரு பெரிய அடையாளமாக அந்த இது இருந்தது. எப்படி ஜே பேபி அவங்க வீட்டுக்கு நான் வந்தனோ, கொஞ்சம் பக்கத்து வீடு பாட்டில் விடாத வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு எங்கள் கூட்டின்னு வந்து சென்டரில் விட்டாங்க. ஆனால் ஒரே விஷயம், அண்ணல் அம்பேத்கர் சொல்கிற மாதிரி தான், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு அடிமை யாரும் இல்லை, குடிக்கு அடிமை யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நீலம் ப்ரொடக்ஷனில் இந்த ஒரு விழிப்புணர்வு சமூகத்துக்கான ஒரு படத்தை வந்து நல்ல தரமான படங்களாக வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த படங்கள்லாம் நான் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் இறைமகன் ஒரு படம் வந்து எடுக்கிறதுக்கு அந்த கேப்பு தான் எனக்கு விழுந்தது. அது வந்து ஒரு குடினால ஒரு குடும்பம் வீணாக போகிற மாதிரியான ஒரு படம். அதில் வந்து மேடம்லாம் கோச்சு கூட நான் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன். சுடுகாட்டில் சுடுகாட்டில் வந்து அந்த குடிச்சிட்டு ஒரு இது பண்ணுற நண்பர்களுக்காக ஒரு பாட்டு மாதிரி ஒன்று, அதில் வந்து ஒரு செகண்ட் சரணம் வரும். ஏழு மாடி வீடு கட்டி எல்லா ரூமிலும் ஏசி போட்டுட்டு இங்கே வந்து படுத்து கிடக்குறான். சாதி மத பேரை சொல்லி சண்டையிட்டு மாணவனா சரிசமமாக இங்கே தூங்குறான். வந்தால் வந்து வாசி, வரலன்னா சுகவாசி, எதுவும் இல்லைன்னா அடிக்கு வாசி, ராவா ஊற்றிக்கின்னா நீயும் ஊற்றிப்ப, மூஞ்சியை போத்திக்கின்னு முழுசாக போயிடுவ. கொஞ்சம் ஒச்சக்களிக்க கொலையை செய்வான், எச்சக்கலை கூட சேராதே, அணவோடா முன்னே மகுடி போதாதே, ஜெராசிக் பார்க்கில் வாக்கிங் போகாதே அப்படி எழுதியிருப்பேன். ஆனால் வந்து என்ன விஷயம்னா, அப்படி இல்லைனாலும் இப்போ இந்த மாதிரியான படங்கள்லாம் வந்து நடிக்கிறேன் அப்படின்னும் போதோ அதை விட இன்னும் நான் முழுமையான ஒரு வளர்ச்சி பெற்றேன் அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. நான் சொன்னேன் முன்னாடி, அவங்கெல்லாம் பேசிட்டோம், நான் வேணாம் அப்படின்னேன். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் பேசுனாங்க. சரி, அந்த ஒரு நிமிஷம் பேசி அதோடு முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.